அப்படியான் வாரணாசி பட விழாவில் கலந்து கொண்ட நாயகி பிரியங்கா சோப்ராவின் கிளாமர் போட்டோக்கள் வாங்க எப்படி இருக்குன்னு பாக்கலாம் நேற்று மாலை வாரணாசி படத்தின் டைட்டில் ட்ரீசர் வெளியாச்சு பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமௌழி இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்தில் மகேஷ் பிரபு பிரியங்கா சோப்ரா பிருத்திவிராஜ் ஆகியோர் நடிச்சிருக்காங்க இந்த விழாவில் நடிகை பிரியங்கா சோப்ரா அணிந்திருந்த உடை ரசிகர்களுக்கிடையே கவனத்தை ஈர்த்தது இந்த நிலையில் வாரணாசி விழாவில் பிரியங்கா சோப்ரா கலந்து கொண்டது போலவே அதே லுக்கில் நடிகை பிரியங்கா சோப்ரா எடுத்துக்கொண்ட கிளாமர் போட்டோக்கள் வெளியாகியிருக்கு அவங்க எல்லாம் யாரையா இருக்கலாம் பிரியங்கா சோப்ரா அவங்கள ரொம்ப பிடிக்குமா அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க